அனைவருக்கும் வணக்கம் இந்த வீடியோ கிளிக் பண்ணி வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி இந்த வீடியோவில் நம்ம பத்தாயிரரூபா பட்ஜெட் செக்மெண்ட்டில் இருக்க பெஸ்ட்டான ஃபை ஜி மொபைல்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம் ஃபைவ் ஜி மொபைல் தான் பட் கேமரா டிஸ்பிளே கேமிங் பர்ஃபாமன்ஸ் அண்டு சார்ஜிங் பேட்ரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பெஸ்ட்டாக இருக்க மாதிரியான ஃபைவ் ஜி மொபைல்ஸை பார்க்க போகிறோம் ஸோ உங்களுக்கு எந்த மொபைல் பிடிச்சிருக்கோ அந்த மொபைலை நீங்கள் வாங்கிக்கலாம் உதாரணத்துக்கு ஒரு மொபைலில் கேமிங் பெஸ்ட்டாக இருக்கும் ஒரு மொபைலில் கேமரா பெஸ்ட்டாக இருக்கும் ஸோ உங்களுக்கு என்ன தேவையோ அதை பொறுத்து நீங்கள் வாங்குறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பா ஸோ தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நம்ம மட்டும்தான் நான் சொல்கிறது உங்களுக்கு முழுமையாக புரியும் டைம் வேஸ்ட் பண்ண தேவை இப்போ நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற மொபைல்ஸை வரிசையாக பார்க்க ஆரம்பிச்சிடலாம் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு கிவ்வே அனவுன்ஸ்மென்ட் வேணும்னு நினைக்கிறோம் செகண்ட் ஸ்கிப் பண்ணிக்கோங்க நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி அஞ்சு வருஷம் ஆக போகுது நம்ம ஒரு மெகா கிவ்வேன்றது கண்டக்ட் பண்ண போறோம் ஐநூறு ரூபாய் டெக் நம்ம அஞ்சு முதல் இருபது பேருக்கு நம்ம கிவ்வேலோ அது எப்படி பார்ட்டிசிபேட் பண்றது என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படின்ற டீடெயில்ஸ் இந்த கூட நடுவுலையோ இல்ல வீடியோட இறுதியிலோ நான் சொல்றேன் இப்போதைக்கு வீடியோ தொடர்ந்து பாருங்க இந்த ரேங்க்ல நம்ம பார்க்க போற மொபைல் மோட்டோ ஜி ஃபைவ் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் இன்ச்சஸ் டிஸ்பிளே தான் இருக்கு 120 Hz refresh rate கொண்ட IPS LCD panel இங்க 120 Hz refresh rate இருக்கிறது பாசிட்டிவாக இருந்தாலும் HD Plus display மட்டுமே கொடுத்துருக்கிறது ஒரு negative தான் இருக்கு and Android 14 ஓட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க Snapdragon 6 சிக்ஸ் ஜென் த்ரீ என்ற ஒரு நல்ல பர்ஃபாமன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க Antutu scores கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் பக்கம் வருது ஒன் இயர் ஆண்ட்ராய்டு அப்டேட் அண்ட் த்ரீ இயர்ஸ் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட் தருவோன்னு சொல்லிட்டு மோட்டோ சொல்லியிருக்காங்க ஒன் இயர் ஆண்ட்ராய்டு அப்டேட் மட்டுமே கொடுத்தது ஒரு சின்ன நெகட்டிவாக பார்க்கப்படுது பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க கைஸ் அண்ட் ஃபைவ் தௌசண்ட் எம்ஹெச் பேட்டரி டுவெண்ட்டி வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அண்ட் கேமராஸ்னு வரையில் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டுவெல் கேமரா செட்டப் இருக்குது டென் எடிபி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் கேமராட பர்ஃபார்மன்ஸ் ப்ரீ டீசென்ட்டாக இருந்ததுன்னு சொல்லலாம் சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க டென் எடிபி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்சில் ஷூட் பண்ணிக்கலாம் இங்க அட்லீஸ்ட் வைடாங்கல் கொடுத்துருக்கலாம் ஆரெய்சல் ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் கொடுத்துருக்கலாம் ரெண்டுமே கொடுக்காதது ஒரு சின்ன நெகட்டிவாக பார்க்கப்படுது அண்ட் மற்றபடி எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் வரையில் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஆடியோ ஜாக் ஸ்லாட் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் அண்ட் டால்பி அட்மாஸ் கொடுத்துருக்காங்க இது கொஞ்சம் பாசிட்டிவாகவே இருக்கு ஃபோர் ஜிபி ஒன் டுவெண்டி எயிட் ஜிபி வேரியண்ட்டை பதினோராயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க இப்போ ரீசெண்டாக என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத நான் டிஸ்பிளே பண்ணிடுறேன் ஓகே இதனோட பாசிட்டிவ்ஸாக பார்க்குறது இதனோட பர்ஃபார்மன்ஸை சொல்லலாம் பேட்டரியை சொல்லலாம் மோட்டோவோட க்ளீனான யூவையே சொல்லலாம் அண்ட் ப்ரைமரி கேமராட பர்ஃபார்மன்ஸும் நல்லாவே இருந்ததுன்னு சொல்லலாம் அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு வரையில் ஒயிட் ஆங்கிள் இல்லை ஃபோர் கே இல்லை ஹச்ஜி ப்ளஸ் டிஸ்ப்ளே மட்டும் தான் கொடுத்துருக்காங்க ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா மோட்டோ ஜி ஃபார்ட்டி ஃபைவோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மொபைலை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே கேஸ் இந்த ரேங்கில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போக்கோ எம் சிக்ஸ் ப்ளஸ் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் நைன் இன்ச்சஸ் ஃபுல் ஹெச்ஜி ப்ளஸ் ஐபேஸ் செல்சரி பேனல் தந்திருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் சஃபர் ஸ்டேட்டிருக்கு ஃபைவ் ஃபிஃப்டி நைட் ஸ்பீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஸோ ஓவராலாக நல்ல டிஸ்ப்ளேன்னு சொல்லலாம் பிரைட்னஸ் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்டோட கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும் அண்ட் பர்ஃபார்மன்ஸ்னு வரையில இங்கே ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் ட்ராகன் ஃபோர் ஜென் ஆக்சிலரேட்டட் எடிஷன் அப்படின்ற ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் பக்கம் அண்ட்ரட் ஸ்கோர்ஸ்ன்றது வருது மக்களே ரெண்டு வருஷம் ஹண்ட்ரட் அப்படின்னு மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்சபேட்டும் தருவாங்களாம் ஒன்பது ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் தந்திருக்காங்க அண்ட் பேட்டரின்னு வரையில் ஃபைவ் தௌசண்ட் தேர்ட்டி எம்ஹெச் பேட்டரி டுவெண்ட்டி த்ரீ வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோடு இருக்குது அண்ட் கேமராஸ்னு வரும்போது ஒன் ஆட் எயிட் மெகா பிக்சல் ப்ளஸ் டூ என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க ஒன் ஆட் எயிட் பிக்சல் ப்ரைமரி கேமரா யூஸ் பண்ணி எடுக்கிற ஷார்ட்ஸ் எல்லாமே அவர்களுக்கு நல்லாவே இருந்தது அண்ட் டென்ஏடிபி வீடியோ தேர்ட்டி நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் தேர்ட்டீன் செல்ஃபி கேமரா தேர்ட்டி பேஸ்லாம் மெகா பிக்சல் கம்மியா இருந்தாலும் செல்ஃபியோட அவுட் புட் குறை சொல்லும் வகையில் இல்ல அண்ட் அதுக்கடுத்தபடி எக்ஸ்ட்ராஸ் வரை ஹைப்ரிட் ஆர்ட் சப்போர்ட் தந்திருக்காங்க த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஆடியோ ஜாக் இருக்கு ஐஆர் பிளாஸ்டர் சப்போர்ட் இருக்கு பட் ஸ்டீரியோ ஸ்பீக்கர் சப்போர்ட் இல்லை சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வரையிலேயே பதிமூணாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க பட் ப்ரைஸிங் இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் சேல் ஆகிட்டு இருக்கு என்ன ப்ரைஸிங்கில் சேல் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு நான் டிஸ்பிளே பண்ணிடுறேன் இதனோட பாசிட்டிவ்ஸ் இதனோட டிஸ்ப்ளே பர்ஃபார்மன்ஸ் பேட்ரி அது எல்லாத்தையுமே நம்ம சொல்லலாம் அண்ட் ப்ரைமரி கேமராட பர்ஃபார்மன்ஸுமே டீசெண்டாக இருந்தது நெகட்டிவ் பாயிண்ட்ஸ்னு சொல்லும்போது போது வைட் சப்போர்ட்டும் இல்லை ஃபோர் கே வீடியோ சப்போர்ட்டும் இல்லை ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே போக்கோ மேலே உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்குது அப்படின்னு நினைச்சிங்கன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவியூவை ரீசன்ட் ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க ஓகே கைஸ் இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் மோட்டோ ஜி தேர்ட்டி ஃபைவ் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் டூ இன்ச்சஸ் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ஐபிஎஸ் எல்சரி பேனல் தந்திருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் அப்ரெஷ்ரேட் இருக்குது தௌசண்ட் நிட் ஸ்பீக் ப்ரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஓவராலாக இந்த பட்ஜெட்டுக்கு சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் அண்டு பர்ஃபாமன்ஸ்னு வரும்போது இங்கே யூனிசாக் டி செவன் சிக்ஸ் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபாமன்ஸ் கொண்ட ப்ராசஸரே கொடுத்துருக்காங்க ஆண்ட்ராய்ட் பதினாலோட கொடுத்துருக்காங்க அன்ட் டூ ஸ்கோர்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் பக்கம் வருது ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவான்னு சொல்லியிருக்காங்க இவோ ஃபர்ஸ்ட் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜ் டைப்போடு இருக்குது பன்னெண்டு ஃபைவ் ஜி பான் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ஸோ ஓவராலாக பர்ஃபார்மன்ஸ் இங்கே நல்லாவே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி எயிட்டின் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டையும் நமக்கு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க அண்ட் அடுத்தபடியாக கேமராஸ்னு வரையில் ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் என்ற டுவெல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க நீங்க எயிட் மெகபிக்ஸல் ஒயிட் ஆங்கிள் கொடுத்தது ஒரு மாசான மூவ் பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளவே கொடுத்தது உண்மையிலே பாராட்டத்தக்க விஷயம்தான் அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஃபோர் கே வீடியோ சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க இந்த பட்ஜெட்டுக்கு ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் கொடுக்கிறது உண்மையிலேயே பாராட்டத்தக்க விஷயம் தான் பட் இம்ப்ளிமெண்ட் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம் அப்படின்றது எல்லாரோட கருத்தாகவுமே இருந்தது ஆனால் அது மட்டும் இல்லாமல் சிக்ஸ்டீன் மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இங்கேயும் நம்மளால் டென் வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்லேயே ஷூட் பண்ணிக்க முடியும் மற்ற மொபைல்ஸ் எல்லாமே மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா வைடாங்கிள் இல்லாமல் ஃபோர் கே வீடியோ இல்லாமல் இருக்கும்போது மோட்டோ இங்கே எல்லாத்தையுமே கொடுத்துருந்தது ஒரு பாராட்டத்தக்க விஷயமா இருந்தது அண்ட் மற்றபடி இதனோட எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு வரையில் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஆடிய ஜாக் ஹைப்ரிட் ஸ்லாட் ஸ்டுடியோ ஸ்பீக்கர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கவர் பண்ணியிருந்தாங்க அண்ட் ஓவரால் ஃபோர் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ரெண்ட் பத்தாயிரம் ரூபாய்க்கு தான் ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க இப்போ ஆஃபரில் என்ன ப்ரைஸிங்கில் சேல் ஆகிட்டு இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு டிஸ்பிளேயில் கொடுத்துட்றேன் இதனோட பாசிட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் டிஸ்பிளேவோ சொல்லலாம் கேமராஸை சொல்லலாம் பர்ஃபார்மன்ஸாக சொல்லலாம் அண்ட் மோட்டோவோட க்ளீனான யூவையே சொல்லலாம் அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ்னு வரையில் பெருசாக சொல்கிறதுக்கு இங்கே எதுவுமே இல்லை மக்களே பர்ஃபார்மன்ஸ்க்காக யூனிசா கொடுத்தது ஒரு நெகட்டிவாக பார்க்கப்பட்டாலும் அண்டு அது அந்த அளவுக்கு சொல்கிற மாதிரி இல்லை பட் அது ஒரு சின்ன குறையாக நிறைய நிறைய பேர் பார்க்குறாங்க ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா இந்த பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான மொபைலாகவே மோட்டோ இருக்கலாம் பிஃபோர் பர்ச்சேசிங் ப்ளீஸ் செக் ஃபுல் ரிவ்யூ வீடியோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இன்ஃபர்மேஷன் பத்தி பார்த்துக்கலாம் ஜூன் மந்த் டுவெண்ட்டி டுவெண்ட்டி நம்ம சேனல் ஓப்பன் பண்ணுவோம் ரெண்டாயிரத்தி இருபது அஞ்சு வர போது இனிமே நம்ம சேனோட வளர்ச்சி ரொம்ப குறைவா தான் இருக்கு சோ எப்படியாவது நம்ம சேனலோட வளர்ச்சி கருதி நான் ஒரு கட் பண்ண போறோம் அதாவது என்னோட அஞ்சு மாதம் ரெவனூ பிப்ரவரி மார்ச் மே ஜூன் அஞ்சு மாதம் ஐம்பெண்ட் ரெவனியூ எடுத்து அந்த எல்லாமே ரெவியூலி பர்ச்சேஸ் பண்ணி நான் தரப்போம் அப்பாவது ரீச் ஸோ அஞ்சு வருஷம் ஆகும்போது ஒரு லட்சம் கூட வரல ஸோ பிளே பட்டன்க்காக தான் இந்த கண்ட் பண்ணுறேன் ஜூன் மந்த் வரைக்கும் டைம் இருக்கு ஒன் லக்ஸ்கிரைபர் சற்று பண்ணணும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு அதுக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம் இந்த வீடியோ லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கை பண்ணி அண்ட் ஷேர் பண்ணி பண்ணிடலாம் சப்போஸ் ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் நம்ம ரீச் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் என்னோட ரெவன்யூ எந்த அளவுக்கு கிடைச்சிருக்கோ அதே போகிறது அஞ்சு பேருக்கோ இல்லை எவ்வளோ தூரம் கிடைச்சிருக்கோ அவ்வளோ பேருக்கு நம்ம ஐநூறு மதிப்பு உள்ள டெக் கேஜெட் இவ தர போகிறோம் ஸோ ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டோம்னா இந்த கிவ்வே யார் யார் வின் பண்ணாங்க அப்படின்ற டீடெயில்ஸ் நான் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறேன் நம்ம சேனலோட ஃபிஃப்த் பர்த்டே எனக்கு ஸோ தவறாமல் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் எல்லா வீடியோலையும் இந்த கிவ்வே வேண்டியது நடக்கும் ஓகே நண்பா அவ்வளோதான் இந்த வீடியோ எழுதிக்க வேண்டாம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்ம அப்படி பிடிச்சது லைக் பண்ணுங்க இன்ஃபார்மேட்டிவ் வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் நம்ம நண்பர்கள் கூடயும் ஷேர் பண்ணீங்கன்னா நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப ரொம்ப